விஜய் வரும்போது, அரசியலுக்குள்ள வரும்போது எல்லாருமே சொன்னாங்க, கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து பாருங்க, அவர் முறை நிக்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ ஆதவ் அர்ஜுனா இருந்து பிரசாந்த் கிஷோர் வரைக்கும் எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே இருக்கு. ஆனால் இப்போவே விஜய் மேலே இவ்வளோ விமர்சனங்கள் வருது, அவரால் நிற்க முடியாது, ஸ்டாண்ட் பை பண்ண முடியாது அப்படின்னு.
குழப்பத்தின் உச்சத்துல இருக்கிறார் விஜய்.
ம்.
விஜயகாந்த் வரும்போது ஜாதி கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னாரு.
சரி.
எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவங்க ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தவங்க, அங்க வந்து மூணு தடவை அவங்க குடும்ப விஜய்க்கு வேண்டிய ஒரு என் கேப்டன் விஜயகாந்த் அவர் மூணு தடவை பார்த்துருக்கிறாரு.
ம். சரி.
ஓகே, நல்ல குடும்ப உறவு பார்க்கறது சரிதான்.
ம்.
அது வெளியே தெரியாது. வெளியே இவர் பெரிய ஆளு மாதிரியும் உள்ளுக்குள்ள அவங்க மூணு தடவை அவங்கள போய் பார்த்துட்டா வெளியே இவரை அவங்க புகழ்ந்துருவாருங்கிற மாதிரி ஒரு ஷோ. இந்த ஷோ தான் சீமான்டையும் காட்டினாரு.
ஆ.
கடைசியில சீமான் வந்து சுதாரிச்சுக்கிட்டு நீ வேணா என் பின்னாடி வாங்கிறத அடிச்சு முடிச்சுட்டாரு.
ஆ.
அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, இந்த மாதிரிப்பட்ட சினிமா டாக்டிக்ஸ் எல்லாம் இங்க நிக்காது.
ம்.
அரசியலுங்கிறது வேற. உங்களை மாதிரி பெரிய டாக்டிஷியன் தான் அரசியல் தலைவர்களா இருக்காங்க.